ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் T.J.சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தோட பதினேழாம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படுது. இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம். அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பலனில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க. இங்கே அதாவது என்ன சொல்லணும்னா, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன. இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்பட போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் தன்னுடைய புத்தியின் கூர்மை மூலமாகவே அதை செயல்படுத்த வேண்டும். அறிவின் திறமை நமக்கு அதிகமாக இருக்கிறது, அந்த செயலாற்றல் நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இருக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு செயல்படும் மிதுன ராசி அன்பர்களுக்கு புதன் பகவானின் ஆதிக்கம் எப்பொழுதும் இருக்கும் வரை அவர்களுடைய தனித்திறமை இந்த உலகுக்கு தெரிந்து கொண்டேதான் இருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு தனித்திறமை கொண்ட நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் என்ன மாற்றத்தை கிரக நிலைகள், கோச்சார ரீதியான கிரக நிலைகள் கொடுக்க போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவான் மிகப்பெரிய ஒரு வலிமையான ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதனால் உங்களுடைய கல்வி ஆற்றல் மிகப்பெரிய ஒரு செயல்பாடை ஈடு கொடுக்க போகிறது. கல்வி ஆற்றல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களில் யாரெல்லாம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது ஆரம்ப கல்வியிலேருந்து உயர்நிலை கல்வி வரையும் யாரெல்லாம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய கவனத்தை கொடுத்து அதன் மூலமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள், தனக்கென்று த ஒரு திறமையை வழிவகுத்து கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள்லாம் கல்வி ஆற்றலில் மிதுனராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், ஒரு புரியாத இனம் புரியாத ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கும் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராஜ தந்திரம் மூலமாக, ராஜ தந்திரம்னா எப்படி சொல்லுவோம்னா, கூடயே இருப்போம், ஒரு பிரச்சனை நடக்கும், அந்த இடத்துல நம்ம உட்காந்துருப்போம், அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வதுன்னு நம்ம மனசுல ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி நம்ம ரிசல்ட்டாக கொடுத்தோம்னா நமக்கு எதிர்க்க இருக்கும் எதிராளிகள்லாம் காணாமல் போயிடுவாங்க. ஸோ ஆனால் நம்ம தான் அடித்தவங்களோட தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு ராஜ தந்திரம் இந்த மாதத்தில் உங்களுக்கு செயல்பட போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகரமான சூழ்நிலையை சந்திக்க போறீங்க. பொருளாதார நிலையில் உள்ள வீழ்ச்சியை தகர்த்தெறிந்து தொழிலில் நல்ல ஒரு விதமான ஒரு மாற்றங்கள், பரவாயில்லையே நம்ம இப்போதான் பிஸ்னஸ் ஆரம்பித்தோம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களை பற்றி மனசுக்குள்ள சிந்திக்கும் அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக இருக்குது. அதே போல் பெற்றோர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு உறவின் தன்மையில் ஒரு நல்ல விதமான மாற்றம் ஏற்படும், ஒற்றுமை இருக்கும். உங்களை அவங்க உங்களை புரிஞ்சு கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க. உங்களுக்கென்று ஒரு தனி நேரம் ஒதுக்கி உங்கள் உங்களுடன் பயணித்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க உங்களுக்கு வாங்கி தருவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதுபோல் ஜவுளி வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொழில் பண்ணுகின்ற நமது மிதுனராசி என்பவர்களுக்கு ஜவுளி வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். கையில் கேட்ட ரூபா கிடச்சிருச்சு, கேட்ட ரூபாவோட எக்ஸ்ட்ரா தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் இருக்குங்க. அதேபோல் ரியல் எஸ்டேட் மற்றும் புரோக்கேஜிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணும் நமது மிதுனராசி என்பவர்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்ற காப்பாற்றுற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான காலகட்டமாக உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களை பயன்படுத்துவார்கள் என உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கேன், என்னால் வீடு வாங்கவே முடியல, அல்லது வீடு மாறணும்னு நினைக்கேன், மாறவே முடியல அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு இருந்தால் அந்த குழப்பத்திலிருந்து நீங்கள் வெளியில் வந்து உறுதியாக உங்களுக்கு பிடித்தமான ஒரு வீட்டில் நீங்கள் அமர்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் கிரக நிலைகள் கொடுக்கின்றன. அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கும் நமது மிதுனராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களிடம் பேசுவது யாரு, அவங்க எதற்காக பேசுகிறாங்க, தன்னுடைய உள்நோக்கத்தோடு பேசுகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு கிடையாது.
நீங்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளால் சில சில தொந்தைகள் தொல்லைகள் வரும். யார் எதிரினே தெரியாத தொல்லையும் இருக்கலாம். அது தெரிஞ்ச எதிரியே உங்களை கொஞ்சம் அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணலாம். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் விலகி சென்றுங்க, பாதிப்பு வராது. அப்புறம் உடலில் அது சின்ன சின்ன பிரச்சனைகள், காயங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. வண்டியில் போயிடும்போது சடான்னு ஒரு சின்ன வந்து லைட்டாக தட்டிட்டு போயிடுவான். அப்போ அந்த இடத்துல சின்ன காயம் ஏற்படும். ஸோ காயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரத்தம் ஏற்றுறது, ரத்தம் கொடுக்கறது, இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருந்தால் போதும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திப்பீர்கள் என்பது கிரக ரீதியான உண்மை. கோவில்களில் இந்த மாதத்தில் நீங்கள் கோவில்களில் பால் மற்றும் அரிசி தானம் செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை சந்தித்து நீங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கிரக நிலைகள் நிலைநிறுத்துகிறது. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. மீதி எழுபது சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா. நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊருமே கட்டாயமாக வேணும். இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, உங்களுக்கு என்ன லக்னம், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க, நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும். உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா, அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா, அரசாங்க வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டிடுவேனா? ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். மேலும் நேயர்களே, இன்னொரு முக்கிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் மூலமாக ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாருக்காவது ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நம்ம ஜூம் மீட்டிங்கில் நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு ஜூம் மீட்டிங்குரிய விவரங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் மற்றும் உங்களுடைய உடன் இருப்பவர்களின் ஜாதகத்தை உங்களால் கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றத்தை அமைத்துக்கொள்ள முடியும் என்பது என்னுடைய கருத்து. ஸோ விருப்பப்படும் நபர்கள் கீழே உள்ள டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தையும் பணிவான நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.